அனைவருக்கும் வணக்கம் நவக்கிரகங்களின் நல்லாசிகள் உங்கள் எல்லோருக்கும் கிடைக்கட்டும் இன்று செப்டம்பர் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை குரோதி வருடம் புரட்டாதி மாதம் பதிமூன்றாம் நாள் மேசராசி அன்பர்களே பல வகைகளிலும் அனுகூலமான நாள் சகோதர வகையில் எதிர்பாராத ஆதாயம் கிடைக்கும் நண்பர்களால் காரியங்களில் அனுகூலம் உண்டாகும் உறவினர்கள் வகையில் குடும்பத்தில் மகிழ்ச்சியுடன் செலவுகளும் ஏற்படும் மற்றவர்களுடன் வீண் விவாதம் செய்வதை தவிர்ப்பது நல்லது வியாபாரத்தில் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும் இன்று சிவ வழிபாடு நன்மைகளை அதிகரிக்கும் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதரர்களால் காரிய அனுகூலம் உண்டாகும் பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைக்கக்கூடும் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை தவிர்க்கவும் ரிசபராசி அன்பர்களே தந்தை வழியில் தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடும் சிலருக்கு வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் உணவு விஷயத்தில் கவனமாக இருக்கவும் உறவினர்களால் குடும்பத்தில் சில சங்கடங்கள் ஏற்படக்கூடும் பொறுமையை கடைபிடிப்பது அவசியம் வியாபாரம் முப்போதும் போல் நடைபெறும் இன்று முருகப்பெருமானை வழிபட மகிழ்ச்சி கூடுதலாகும் கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வீண் அலைச்சலை தவிர்க்கவும் ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இறை வழிபாட்டில் ஈடுபடும் வாய்ப்பு ஏற்படும் மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாய் வழி உறவுகளால் ஆதாயம் உண்டாகும் மிதுனராசி அன்பர்களே உடல் நலனில் கவனம் தேவை நண்பர்கள் உதவி கேட்டு வருவார்கள் தாய் மாமன் வழியில் எதிர்பாராத செலவுகள் ஏற்படக்கூடும் மூன்றாவது நபரின் தலையீடு காரணமாக கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடு நீங்கி அந்யோன்யம் அதிகரிக்கும் വ്യാപാരത്തിൽ പണിയാകാ ചെലവ് ചെയ്യ നേരിടും ഇന്ന് മഹാവിഷ്ണുവിപടുവൻ മൂലം സ്രമങ്ങൾ കുറയും മൃഗസീരിടത്തിൽ പനതിൽ സി സു കുഴപ്പങ്ങൾ ഏർപ്പെട്ട് നീങ്ങും തിരുവാതിര നടത്തവർക്കു എതി പാര പണവരവുക്ക് വായ്പുണ്ട് പുനർപൂസം നടത്തൽ പ്റന്തവർക്ക് വാഴക്കെ തുണി വഴി ഉറവിനാൽ ചെലവുകൾ ഏർപ്പെടും കടകരാശി അൻപേ நண்பர்கள் வகையில் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாக முடியும் புதிய முயற்சிகளில் ஈடுபட உகந்த நாள் வாழ்க்கை துணை வழியில் செலவுகள் ஏற்படும் இளைய சகோதர வகையில் ஆதாயம் உண்டாகும் பிள்ளைகளால் வீட்டில் உற்சாகமான சூழ்நிலை ஏற்படும் மனதில் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள் வியாபாரத்தில் லாபம் கூடுதலாக கிடைப்பது மகிழ்ச்சி தரும் இன்று விநாயகர் வழிபாடு காரியங்களில் வெற்றி ஏற்படும் புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உறவினர்களிடம் பேசும்போது போது பொறுமையை கடைபிடிக்கவும் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தொடங்கும் புதிய முயற்சி அனுகூலமாக முடியும் ஆயிலியம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்களுடன் அனுசரணையாக நடந்து கொள்வது அவசியம் சிம்ம ராசி அன்பர்களே தொடங்கும் காரியங்கள் சாதகமாக முடியும் குடும்பம் தொடர்பான முக்கிய முடிவுகள் எதுவும் முன்க்கு எடுக்க வேண்டாம் நண்பர்களின் சந்திப்பு மகிழ்ச்சி தருவதாக இருக்கும் மற்றவர்களுடன் வீண் மனஸ்தாபம் ஏற்படக்கூடும் என்பதால் பேசும்போது பொறுமை அவசியம் வியாபாரத்தில் சக வியாபாரிகளின் உதவி கிடைப்பது மகிழ்ச்சி தரும் இன்று தச்சனாமூர்த்தி வழிபாடு தடைகளை தகர்க்கும் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வெளியூரில் இருந்து எதிர்பார்த்த நல்ல செய்தி கிடைக்க வாய்ப்புண்டு உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்களிடம் எதிர்பார்த்த காரியம் அனுகூலமாகும் கன்னிராசி அன்பர்களே வீட்டில் கலகலப்பான சூழ்நிலை காணப்படும் புதிய முயற்சிகள் சாதகமாக முடியும் செலவுகள் அதிகரித்தாலும் சமாளித்து விடுவீர்கள் வாழ்க்கை துணை உங்கள் முயற்சிக்கு பக்க பலமாக இருப்பார் சிலருக்கு பிள்ளைகள் மூலம் பணவரவுக்கு வாய்ப்புண்டு தாய் வழி உறவுகள் ஆதரவாக இருப்பார்கள் வியாபாரம் வழக்கம் போல் நடைபெறும் இன்று நீங்கள் விநாயகரை வழிபட நற்பலன்கள் அதிகரிக்கும் ഉത്തരം നടന്നവർക്കു നമ്പറുകള കാര്യം അനുകൂലമാക്കും അസ്തം നടക്കു പള്ള മൂലം ആദായം പെറും വായ്പ ഏർപ്പെടും ചിത്ര നടക്കു എതിരാൾ കയ്യപ്പ് കരയും തുലാം രാശി അൻപേ ഉത്സാഹമാൽപീർ കുടുംബത്തിൽ ഉള്ളവരും തേവകളെ നിറവേറ്റലവ് ചെയ്യ നേരിടും வாழ்க்கை துணை உங்கள் பணிகளில் பங்கெடுத்துக் கொள்வது ஆறுதலாக இருக்கும் சகோதர வகையில் சில சங்கடங்கள் ஏற்பட்டு நீங்கும் பிள்ளைகள் உதவிகரமாக இருப்பார்கள் வியாபாரம் வழக்கம் போல் நடைபெறும் இன்று ஆஞ்சநேயர் வழிபாடு நன்மைகளை அதிகரிக்க செய்யும் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிற்பகலுக்கு மேல் காரியங்களில் அனுகூலம் உண்டாகும் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவினர்களால் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிகரிக்கும் செலவுகளால் கையிருப்பு குறையும் விருச்சிக ராசி அன்பர்களே புதிய முயற்சிகளுக்கு மிகவும் அனுகூலமான நாள் குடும்பத்தினர் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார் வாழ்க்கை துணை வழி உறவுகளால் எதிர்பாராத ஆதாயம் ஏற்படும் சிலருக்கு எதிர்பாராத செலவுகளுக்கு வாய்ப்புண்டு இளைய சகோதரர்கள் உதவி கேட்டு வருவார்கள் வியாபாரத்தில் பணியாளர்களின் ஒத்துழைப்பு நன்றாக இருக்கும் இன்று ஆறுமுக பெருமானை வழிபட அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படும் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பணம் கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருப்பது நல்லது அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த நல்ல செய்தி கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையால் வீண் செலவுகள் ஏற்படும் தனுசு ராசி அன்பர்களே சகோதரர்கள் வகையில் அலைச்சலுடன் ஆதாயமும் இருக்கும் அவசர முடிவுகளை தவிர்க்கவும் പള്ളി വിരുപ്പത്തെ പൂർത്തി ചെയ്യാൻ ചിലർക്ക് തടീർ പണവരവുക്കും വായ്പുണ്ട് പിക കണവൻ മനവിക്കിടയെ അന്യോനിയം അധികം വ്യാപാരത്തിൽ വനയും ലാഭമും എതി പാർത്തതായി വിടവും കൂടുതലായി മഹാലക്ഷ്മി വഴിപാട് നന്മകളെ അധികം മൂലം നടത്തൽ പൊറുന്നവർക്ക് ദീർ പണവര വീൺ ചെലവുകൾക്കും വായ്പുണ്ട് புராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிற்பகலுக்கு மேல் வாழ்க்கை துணை மூலம் பணவரவு கிடைக்கக்கூடும் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தந்தை வழி உறவினர்களால் செலவுகள் ஏற்படும் மகர ராசி அன்பர்களே காரியங்களில் அனுகூலம் உண்டாகும் நாள் பிள்ளைகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் நீங்கும் செலவுகளை சமாளிக்க தேவையான பணம் இருப்பதால் உற்சாகமாகவே இருப்பீர்கள் வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு நீங்கும் வியாபாரத்தில் விற்பனையை அதிகரிப்பதில் பணியாளர்கள் உற்சாகத்துடன் செயல்படுவார்கள் இன்று வெங்கடேச பெருமாளை வழிபடுவதன் மூலம் விருப்பம் நிறைவேறும் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பிற்பகலுக்கு மேல் காரியங்களில் அனுகூலம் உண்டாகும் திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாராத வாய்ப்பு உண்டு அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்களுடன் வீண் விவாதம் செய்வதை தவிர்க்கவும் கும்பராசி அன்பர்களே மனதில் இனம் தெரியாத குழப்பம் ஏற்படும் அன்றாடப் பணிகளிலும் கூடுதல் கவனம் தேவை தாய் வழி உறவுகளுக்காக செலவு செய்ய வேண்டி இருக்கும் கணவன் மனைவிக்கிடையே வீண் விவாதங்கள் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது வியாபாரம் சற்று சுமாராகத்தான் இருக்கும் இன்று கால பைரவரை வழிபடுவதன் மூலம் மனதில் தெளிவு புறக்கும் അവിട്ടം നടന്നവർക്ക് പിൽ ഉറവിനാൽ ആദായം കിടക്കും നക്ഷത്രത്തിൽ നടന്നവർ പുതിയ മുഴികൾ മേക്കൊള്ള തവർപ്പത് നല്ലത് പുരട്ടാതി നക്ഷത്രത്തിൽ പൊറന്താ ഉടൽ ആരോഗ്യത്തിൽ കവനം ചെലുത്തവും മീനരാശി അൻപേ എന്ത് മുടിവെയും ഒരു മുറിക്ക് പല മുറി യോസിത്തി എടുപ്പത് നല്ലത് കുടുംബത്തിൽ മറ്റവർകളുടെ അനുസരിച്ച് ചെല്ലവും கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் பொறுமை அவசியம் தாயின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தவும் வியாபாரத்தில் பொறுமை மிகவும் அவசியம் இன்று அம்பிகை வழிபாடு அல்லல்களை போக்கி மன நிம்மதி தரும் புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தாய் வழி உறவினர்களால் எதிர்பார்த்த காரியம் முழு வரியாகும் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்களின் வருகை சங்கடம் தருவதாக இருக்கும் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையால் பணவரவுக்கு வாய்ப்புண்டு இன்றைய நாள் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாளாக அமைய வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்